கர்மாவிலிருந்து தப்பிக்க முடியுமா கர்மாவை கடக்க முடியுமா இன்றைக்கி நாம் ஒரு புனையப்பட்ட கதையை கேட்க போகிறதில்ல நிஜமாகவே நடந்த ஒரு கதையை கேட்க போகிறோம் அப்பைய தீட்சிதரோட கதை தான் இவர் ஒரு வேதாந்த பண்டிதர் இந்த அப்பைய தீட்சிதர் தன்னோட வாழ்நாளில் அவரோட கர்மாக்களை எப்படி கடந்து வந்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கர்மாலிருந்து நாம் எப்படி தப்பிக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம் இது பீவிங்ஸ் நான் பேரன்புகளோட நிலானி ஆயிரத்து ஐநூற்றி இருபதுல இருந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு இந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சிறந்த அத்வைத வேதாந்த பண்டிதராக இருந்த அப்பைய தீட்சிதரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வை இப்போ பார்க்க போகிறோம் அவர் தன்னுடைய கர்மாவை எப்படி கடந்து வந்தார் அப்படிங்கிறத தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இவர் அந்த காலகட்டத்திலேயே பாமர மக்களுக்கெல்லாம் சிவ தத்துவத்தை புரிய வைக்கிறதுக்காக எல்லாம் திரட்டி ஒரு இயக்கமே நடத்திக்கிட்டு இருந்தாராம் பயணங்கள் நிறைய செஞ்சிருக்காரு வேதாந்தத்திலேயும் இலக்கியத்திலையும் வாத விவாதங்களில் தன்னோட புலமையை நிலைநாட்டி இருக்காருன்னே சொல்லலாம் அவருடைய புகழ் வடநாட்டிலேயும் காசி வரையும் பரவிதா இருந்துச்சு இவர் இவரோட வாழ்க்கையில் கர்மம் பக்தி ஞானம் இது மூணுக்கும் ஒரு இணையற்ற முன்மாதிரியாகவே இருந்தார் இவரோட கடை காலத்தில் அதாவது கடைசி காலகட்டத்தில் அவருக்கு ஒரு விதமான வயிற்று வலி வந்துச்சான் அதை வந்து சூளை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வயிற்று வலியால் ரொம்ப அவதிப்பட்டாராம் வயிற்று வலி இவரை வாட்டி வதச்சிச்சான் ஆனால் இவருக்கோ பொறுப்புகளும் வேலைகளும் நிறையாவே இருந்துச்சான் தினமும் தியானம் செய்ய வேண்டிய வேலை இருக்கும் யாராவது முக்கியஸ்தர்களோட பேச வேண்டி இருக்கும் வாத விவாதங்களில் கலந்து கொள்ள வேண்டியது இருக்கும் அந்த மாதிரி சமயத்தில் இந்த வயிற்று வழி இவருக்கு ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சான் ஆனால் இவர் தான் யோக சக்திகள் நிறைய இருக்கிறவர் தானே அதனால் என்ன பண்ணாராமா ஒரு புல்லை அவர் பக்கத்தில் போட்டுக்குவாராம் அந்த புல்லு மேல தன்னுடைய யோக சக்தியால தன்னுடைய வயிற்று வழிய அந்த தர்பை புல்லுல இறக்கி வச்சிருவாராம் அந்த வயிற்று வழி இவர்கிட்ட இருந்து அந்த தர்பை புல்லுக்கு போயிடுமா அதுக்கப்புறம் இவரோட வேலையில் இவர் ஈடுபடுவார் அதாவது யார்கிட்டயாவது பேசணும்னா பேசுவார் தியானம் செய்யணும்னா செய்வார் அது வரைக்கும் அந்த புல் என்ன பண்ணும் அப்படின்னா அது பாட்டுக்கு அப்படி இப்படின்னு துள்ளிக்கிட்டே இருக்குமாமா ஏன்னா இவரோட வயிற்று வழி அந்த புல் மேலே ஏறி இருக்கு இல்லையா அந்த வழியால் அந்த புல் துள்ளிக்கிட்டே இருக்குமா இவர் ஒன்று தியானம் செய்து முடித்தப்புறமோ இல்லை தன்னோட வேலைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த புல்லுக்கிட்டே மறுபடியும் அந்த தவசக்தியால் அந்த வழியை தனக்குள்ளேயே வாங்கிக்கு வரான் இப்படி தான் ஒரு நாள் ஒரு முக்கியமான பண்டிதர் கூட இவர் ஒரு வாதத்தில் பேசணும் அதனால் என்ன பண்ணார் வழக்கம் போல் தன்னோட வழியை தற்காலிகமாக அந்த தர்பை புல் மேலே இறக்கி வச்சுக்கிட்டு இவர் அவர்கிட்ட பேச ஆரம்பித்தாராம் புல்லும் அது பாட்டுக்கு துள்ளிக்கிட்டே இருந்துச்சாம் ஒரு கட்டத்தில் வாதம் ரொம்ப சுவாரஸ்யமாக அடைய உட்காந்துருந்த ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு எந்திரிச்சு நின்று பேச ஆரம்பித்தாங்களாம் இப்படி ரொம்ப சுவாரஸ்யமாக தீவிரமாக இவர் விவாதம் செய்ய செய்ய தரையில் துள்ளிகிட்டிருந்த இருந்த புல்லும் இன்னும் கொஞ்சம் உயரமாகவே துள்ள ஆரம்பிச்சுட்டா அதோடய துள்ளுதல் அதிகரிச்சுக்கிட்டே போச்சான் இப்போதான் பண்டிதர் அந்த புல்லை கவனிக்கிறாரு ஏன் இது இப்படி துள்ளுது அப்படின்னு அப்பய தீட்சிதர்கிட்டையே கேட்கும்போது அவரும் சொல்கிறாரு எனக்கான வயிற்று வழி இது உங்கள் கூட பேசும்போது அது எனக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த புல்லில் என்னோடய வயிற்று வழியை நான் இறக்கி வச்சுருவேன் உங்கள் கூட பேசி முடித்ததும் திரும்பவும் என்னோட வழியை நானே ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்கிறாராம் அப்போவும் பண்டிதர் ஆச்சரியமாக கேட்குறாராம் இவ்வளவு யோக சக்தி வச்சுருக்கீங்க உங்களோட வழியவே ஒரு புல் மேலே தற்காலிகமாக உங்களால் இறக்கி வைக்க முடியுது அப்படின்னா நிரந்தரமாகவே உங்கள் வழியை நீங்கள் போக்கிக்க முடியும்ல உங்களுக்கு அந்த சக்தி இருக்குல்ல அப்புறம் தற்காலிகமாக இறக்கி வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த வழியை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க அப்படின்னு கேட்டாராம் அதுக்கு அப்பேதிச்சிதர் என்ன சொன்னாருன்னா இந்த வயிற்று வலி அப்படிங்கிறது என்னோட கர்ம வினையால் எனக்கு வந்தது என்னோட முந்தைய செயல்களினால் எனக்கு ஏற்படுற இந்த கர்ம வினையை நான் அனுபவித்து தான் ஆகணும் எப்படின்னாலும் என்னோடய கர்ம வினையை நான் அனுபவித்து தான் ஆகணும் அதிலிருந்து தப்பிக்க நினைக்க கூட கூடாது முற்பிறவியில் நான் செஞ்ச சிறு பாவத்தோட பலன்தான் இந்த சூளை நோய் எனக்கு வந்திருக்குது இப்போ நான் இதை அனுபவிக்காமல் என்னோடய யோக சக்தியால் ஏதோது செஞ்சு இந்த கர்ம வினையிலிருந்து நான் தப்பிக்க நினச்சா இதை அனுபவிக்கிறதுக்காக இன்னொரு பிறவியை நான் எடுக்க வேண்டி வரும் ஏன்னா யாரா இருந்தாலும் அது கடவுளாகவே இருந்தாலும் கர்ம வினையிலிருந்து தப்பிக்கவே முடியாது அதை தப்பிக்கணும் அப்படின்னு நாம என்ன விஷயங்கள் செய்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கணும் என்னைக்கு நம்ம கர்ம வினையை நம்ம ஏற்று அனுபவிச்சு அந்த வேதனைகளை அனுபவிச்சு தீர்க்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம கர்மாக்கள் முழுவதுமாக முடியும் அதனால தான் எனக்கு தற்காலிகமாக இந்த புல் மேலே இறக்கி வச்சுட்டு திரும்பவும் ஏன் கர்மாவை நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் இப்படி தவ சீலர்களே கூட தங்களோட யோக தவ சக்தியாலும் தங்களோட கர்மாக்களிலிருந்து எப்படி வேணால் அவங்க தப்பிச்சுக்க முடியும் அவ்வளவு சக்தி வாய்ந்தவங்களே கர்மாவிலிருந்து கூடாது தப்பிக்க நினைக்கக்கூடாது ஏன் கர்மாவை நான் அனுபவித்து தீர்க்கணும் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறாங்க இதுதான் உண்மையும் கூட நம்ம ஒரு விஷயத்தை செய்துட்டோம்னா அந்த கர்மாவிலிருந்து என்ன பரிகாரம் செஞ்சாலும் தப்பிக்க முடியாது கர்மவினையை அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னா எதுக்காக இறைவன் இருக்கிறாரு இறைவனை நாம ஏன் நம்புகிறோம் அப்படின்னா கர்ம சுமைகளை குறைச்சி கொடுப்பாரு இறைவன் இறை வழியில் நாம் நடக்கும்போது நம்மளோட கர்மாக்களை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை நமக்கு கொடுப்பாரு மன வலிமையும் உடல் வலிமையும் தருவார் தண்ணியில் நீச்சல் தெரியாத ஒரு மனிதன் அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படி இருக்கும்போது அவன் கையில் ஏதோ ஒரு துருப்பு கிடைச்சா ஒரு மரக்கிளை கிடைச்சா கூட அதை பற்றிக்கிட்டு அவன் வெளியில் வர முடியும் இல்லையா அது மாதிரி தான் இறைவனோட பாதமும் நம்ம கர்மாவில் அடிச்சுட்டு போயிட்டுருக்கும்போது இறைவனோட பாதத்தை இறுகப்பற்றுக்கிட்டோம்னா அந்த சுமையிலிருந்து நாம் கண்டிப்பாக தப்பிக்க முடியும் பெரும் துயரத்தில் இருந்து ஒரு சின்ன கஷ்டமாக அதை நாம் மாற்றிக்க முடியும் கர்மாலிருந்து தப்பிக்க முடியாது ஆனால் கடவுளோட உதவியோட கர்மாவிலிருந்து கடந்து வர முடியும் மீண்டும் இன்னொரு நல்ல கதையோட சந்திக்கலாம் அது வரைக்கும் நம்ம மனசோட பந்தம் தொடரட்டும் நன்றி